குழம்பு எல்லாத்தையும்
அதெல்லாம் என்ன பண்ணலாம்? தயிர் குழம்பு போடு. மட்டும் செய்ய. 300 ரூபாய் ஒரு லிட்டர் எண்ணெய். ஆ?
முக்கால் லிட்டரு 120, 108 ரூபா.
300 ரூபாய்
அது எந்த எண்ணெய்? வெள்ளையா இருக்குது அந்த எண்ணெய், எண்ணெய். சூரியகாந்தி எண்ணெய்.
சூரியகாந்தி எண்ணெய் இல்லை, ரீஃபண்ட் ஆயில்.
ரிப்பலாண்டு.
பஸ்
வணக்கம்மா. இன்று 13/1/2026ஆம் ஆண்டு இன்று நம்முடைய பண்ருட்டி எல்லம்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மஸ்தாபன முதியோர் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு பலமுறை அன்னதானங்கள் வழங்கி கொடுத்து கொண்டிருக்கும் சமூக அக்கறையும் சமூக சிந்தனையும் உள்ள நல்ல உள்ளம் படைத்த, இரக்க குணங்கள் படைத்த, சமூக நலன் படைத்த மதிப்பிற்குரிய பண்ருட்டி ஏகே பாளையம் செங்கல் சூளை வியாபாரம் மற்றும் விவசாயம் செய்து வரும் மதிப்பிற்குரிய சமூக ஆர்வலர், சமூக சேவகர் என்று அழைக்கலாம். உண்மையில் நல்ல உயர்ந்த உள்ளம் படைத்தவர் ஏகே பாளையம் ஆர் செல்வகுமார் ஐயா அவருடைய செல்லப்பிள்ளையும் தெய்வானை அம்மா அவருடைய செல்லப்பிள்ளையும் ஸ்ரீ தர்ஷினி அவர்களுக்கு இன்று 13/1/2026ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஸ்ரீ தர்ஷினி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். எஸ் ஸ்ரீ தர்ஷினி அவர்கள் நல்ல கல்வி அறிவினை பெற்று சமூக அக்கறை உள்ள பிள்ளையாகவும் சமூக சிந்தனை உள்ள பிள்ளையாகவும் வாழ்க்கையில் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் நல்ல வாழ்க்கை அமைய இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதேபோன்று நம்முடைய அறக்கட்டளைக்கு தொடர்ந்து அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் ஆர் செல்வகுமார் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியார் தெய்வானை அம்மா அவர்களும் அவருடைய செல்லப்பிள்ளைகள் ஸ்ரீ தர்ஷினி, ஹரிபிரசாத் ஆகிய அனைத்து நல்ல உள்ளங்களும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று செல்வகுமார் தெய்வானை அம்மா இவர்களுடைய செல்லப்பிள்ளை ஸ்ரீ தர்ஷினி, ஹரிபிரசாத் இரு பிள்ளைகளும் நல்ல கல்வி அறிவினை பெற்று வாழ்க்கையில் சந்தோஷங்களை மகிழ்ச்சியும் பெற வேண்டும். மேலும் மேலும் நல்ல வளர்ச்சிகளை பெற வேண்டும். பெரும் செல்வங்களோடு இரு பிள்ளைகளும் ஸ்ரீ தர்ஷினி, ஹரிபிரசாத் இரு பிள்ளைகளும் பெரும் செல்வங்களோடு வாழ்க்கை அமைய இறைவனோட மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று ஸ்ரீ தர்ஷினி அவர்கள் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் ஸ்ரீ தர்ஷினி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் வாழ்க்கையில் மேலும் மேலும் உயர இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.
ஏன்?
எல்லாம் காலி.
இந்தா.
கீழே இல்ல.
சோறு வீணாகுமா அது? அன்னைக்கு வீணாகும். நல்லா மணிக்கல் குப்பம் போடுறது.
ஏன்னா எடுத்துக்க.
இல்லை,
அதான் இருக்கு.
தட்டுல வருது.
ஆ, வரும். ஐயோ, லொ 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 லொன்னு வரும்.
போட்டு சாப்பிடு.
எல்லாரும் ரொம்ப சாப்பிடுங்க, அதான் நாங்கள் சொல்கிறோம்.
போதும்.
போயிடு ஒன்று வாங்கி சோப்பு எல்லாத்தையும்.